அல் குர்ஆனை அதனுடைய காரண காரியங்களோடு அதில் கூறப்படுகின்ற தத்துவங்களோடு புரிந்து கொள்கின்ற இந்த தொடரிலே இன்றைய நிகழ்ச்சியில் சூரத்துன் நஸ்ர் என்று சொல்லப்படக்கூடிய நாம் எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய அந்த சூரத்தை பற்றி பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக அதன் கருத்தை மேலோட்டமாக பார்த்துவிட்டு உள்ளே நுழைவோம். என்ன சொல்கிறது? இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வந்துவிட்டார். வரஐத அன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மக்கள் கூட்டங்களாக நுழைவதையும் நீ கண்டாய். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பி, உன் ரப்பினுடைய ரப்பை புகழ்வதன் மூலம் அவரை தஸ்பீஹ் செய். மேலும் அவனிடம் பாவ மன்னிப்பு கேள், நிச்சயமாக அவன் மன்னிப்பவன் என்கிற அந்த விடயம் மேலோட்டமாக சொல்லப்பட்டது. இந்த சூரத்து என்ன சொல்ல வருகிறது என்பதற்கு முந்தி இது எப்போது இறங்கியது என்கிற விடயத்தை எடுத்து பார்த்தால், ஒரு சஹீஹான ஹதீஸ் இந்த சந்தர்ப்பத்தில் தான் இது இறங்கியது என்று தெளிவாக வரவில்லை. அதனால் நாலு வகையான கருத்து சொல்லப்படுது. மக்கா வெற்றி, ரசூலுல்லாஹி ஹிஜ்ரி எட்டிலே மக்காவை கைப்பற்றுகிறார்கள். எந்த ஊரிலிருந்து விரட்டப்பட்டார்களோ அந்த ஊர் தன்னுடைய ஆட்சிக்கு கீழ் வருகிறது. அதற்கு முந்தி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஒரு வாக்காக இது இறங்கியது. அதான் நீங்கள் மக்கா வெற்றி கொள்ள போவையல், மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவார்கள், அப்போ நீங்கள் என்ன நடக்கணும் என்ன செய்யணும் என்று ஒரு முன்னறிவிப்பாக இறங்கியது என்பது ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து, ரசூலுல்லாஹ் மக்கா வெற்றி கொண்டதற்கு பின் ஹுனைன் யுத்தம் நடந்தது. அதில் முஸ்லிம்கள் நிறைய பேர், நொன் முஸ்லிம்களை விட முஸ்லிமானவர்கள் அதிகம். ஏனென்றால் மக்கா வெற்றியோடு நபிகளாரை எதிர்த்திருந்த பெரும்பான்மையான சமூகம் இஸ்லாத்துக்கு வந்துவிட்டது. அப்ப மக்கா, மதீனா, அதற்கிடப்பட்ட இடங்களில் உள்ள எல்லோரும் முஸ்லீம் ஆகிவிட்டார்கள். அப்ப ஏனையவர்கள் தூரத்தில் இருந்த ஒரு சாரார் அல்ல சிலர் அதை தாங்கவில்லை. ஆனால் என்ன முடிவெடுத்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவரை சார்ந்தவர்களை அழித்து விட வேண்டும் என்று படை திரட்டினார்கள்.
அவர்களுக்கு பதிலாக படை திரட்டி அந்த படை திரட்டி அழிக்க வருகிறார்கள் என்ற செய்தி ரசூலுல்லாவிற்கு தெரிந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யுத்தத்துக்கு தயாராகி ஹுனைன் என்ற யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். அதிலே முஸ்லிம் அல்லாதவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள், வெற்றி கொள்ளப்பட்டது. அதோடு மக்காவை அண்டி இருக்கக்கூடிய எல்லா வகையான எதிர்ப்புகளும் முடிந்துவிட்டது. இப்ப முழுமையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கா மதீனா என்ற அந்த இரண்டு எல்லைக்குட்பட்ட எல்லா பகுதிகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கொன்றோலோடு வந்துவிட்டது. இதற்கு பின் அல்லாஹு தாலா இந்த வெற்றியை கொடுத்ததற்கு பின் இந்த சூரத்து இறங்கியது முழுமையாக என்று இன்னொரு கருத்து சொல்லப்படுகிறது. இரண்டும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரும் வெற்றி அடைந்ததற்கு பின் இறங்கியது என்கிறதை சொல்லுகிறது. மூன்றாவது ஒரு கருத்து, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின் தபூக் யுத்தத்தை சந்தவி சந்திக்க வேண்டி ஏற்பட்டது. அது மதீனாவிலிருந்து ரெண்டு மாச தொலைதூரத்தில் உள்ள அந்த சமூகத்தாரோடு அவர்கள் எதிர்த்து படையெடுத்து நபிகளாரை அழிக்கிறதுக்கு இருக்கிறார்கள் என்கிற அந்த சந்தர்ப்பத்தில் செய்ய வேண்டிய ஒரு யுத்தமாக இருந்தது, தூரத்தில் இருப்பவர்கள். எனவே அந்த யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கொண்டதற்கு பின் கடைசியாக அவர்கள் தன்னுடைய ஹஜ்ஜு கிரிகைக்காக போக போகிறார்கள். அந்த ஹஜ்ஜிலே ஒரு வசனம் இறங்கியது. என்ன? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், நமக்கு தெரியும், இன்று மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது என்ற வசனம் இறங்கியது. அந்த வசனம் இறங்குவதற்கு முந்தி முழுமையாக இறங்கிய சூரத்து தான் இது என்று இன்னொரு கருத்து சொல்லப்படுகிறது. ஆக இது மூணாவது. நாலாவது ஒரு கருத்து என்ன? மக்காவை ரசூலுல்லாஹ் வெற்றி கொண்டதற்கு பின் இந்த சூரத்து இறங்கியது. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இந்த சூரத்தில் வரக்கூடிய வல் ஃபத்ஹு என்ற அந்த வசனத்தில் அந்த துண்டிற்கு விளக்கம் சொல்ற போது நபிகளாரே ஃபத்ஹு மக்கா, மக்காவினுடைய வெற்றியை பற்றி இது சொல்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதனால் இது மக்காவுடைய வெற்றி, அது கிடைத்ததன் பின்னால் இறங்கியது என்று நாலு வகையான கருத்து வருகிறது. சரியே? சரி, அது ஒரு சரி. அடுத்ததாக அல்லாஹ் இதை நமக்கு என்ன சொல்ல வாரான், அதுதான் முக்கியமான விடயம். நம்ம பெற வேண்டிய படிப்பினை என்ன? அல்லாஹ்வுடைய உதவி வந்து விட்டால் ஹுனைன் யுத்தத்தில் அல்லாஹ் மிக பெரும் உதவி செய்தார். எப்படியான உதவி? பத்ர் யுத்தத்தில் மிக பெரும் உதவி வந்தது. சொற்பமான சஹாபாக்கள், ஆயிரக்கணக்கான முஸ்லிம் அல்லாதவர்கள் படையெடுத்து நபியையும் அவரை சார்ந்தவர்களையும் பத்ர் என்ற இடத்தில் அழிக்க வந்த போது அல்லாஹு தாலா மலக்குமார்களை அனுப்பி அல்லாஹ் வெற்றியை கொடுத்தார். லகத் நஸரக்குமுல்லாஹ் பிபத்ரி வ அன்தும் அதில்லா. நீங்கள் ரொம்ப குறைஞ்சவர்களா இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு பத்ரிலே உதவி செய்தார். அது மாதிரி ஃபி மவாத்தின கசீரா, அதிகமான இடங்களில் ஹுனைனிலே இவர்கள் மெஜாரிட்டி, நபீர தோழர்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர். பத்ர் யுத்தம் நடக்கிறதுக்கு முந்தி முன்னூத்தி சொச்சம் பத்ர் யுத்தம் இருந்தது. ஹுனைன் யுத்தத்தின் போது கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர். அவ்வளவு பெரிய கிரவுண்ட். அந்த பன்னெண்டாயிரம் பேராக அந்த இருந்த நேரம் இவர்களுக்குள் நாம மெஜாரிட்டியா இருக்கிறோமே, இந்த கொஞ்ச பேரை சுருக்கமாக அழித்திடலாம் என்கிற மாதிரி தங்களுக்குள் ஒரு பெருமிதம் வந்தது. மெஜாரிட்டி என்று சொல்வார்களே, மெஜாரிட்டி வாதம், பெரும்பான்மை. இந்த மாதிரி நாம நிறைய பேர் இருக்கோம் என்ற ஒரு தன்னம்பிக்கை வந்துவிட்டது. யாருக்கு? நபிகளாருடைய தோழர்களுக்கு. இது ஆஜபத்துக்கும் கஸ்ரத்துக்கும் அல்லாஹ் குர்ஆனில் சொன்னார். நீங்க அதிகமானவர்கள் என்கிற அந்த பெருமிதம் உங்களுடைய உள்ளத்திலே வந்து விட்டது. அதனால் அல்லாஹ் உங்களுக்கு எதை தீர்மானித்தானோ அதை விட்டு உங்களை காப்பாற்ற முடியவில்லை. நீங்கள் சிதறி விட்டீர்கள். எங்க? ஹுனைனிலே. அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் குறைஞ்ச பேர், மறைந்திருந்து தாக்கினார்கள். எல்லோரும் ஓடிவிட்டார்கள். ரசூலுல்லாவோடு ஒரு சொற்பமானவர்கள், ஒரு நூற்றுக்கு குறைவானவர்கள். சில அறிவிப்பில் பன்னெண்டு பேர் தான் மிஞ்சி இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபிக்கு கூட நிற்கார். அவர் ரொம்ப பெரிய சத்தம் போடுவார். அப்பாஸோடு சென்றார்கள், எல்லோரையும் அழையண்டார்கள். அப்ப சத்தம் போட்டு அழைக்கிறார். ஒவ்வொரு சஹாபாக்களுடைய சாராரையும் பையாத்து ரிதுவான், மரத்துக்கு பையாத் செய்தவர்கள் ஒரு பக்கம், பத்ருல கலந்து கொண்ட ஒரு பக்கம், மதீனாவாசிகள் ஒரு பக்கம், எல்லோரையும் சத்தம் போட்டு அழைத்தார்கள். அவர்கள் திருப்பி வந்தார்கள். கடைசியாக அல்லாஹ் மூமின்களுக்கு வெற்றியை கொடுத்தார். எனவே இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வந்தால் என்ன செய்யணும்? நாம வல் ஃபத்ஹு, நபிகளாருடைய வரலாற்றிலே அவர்கள் மிக சந்தோஷம் அடைந்த நாள் என்றால் நாம் எதை சொல்லலாம்? நம்முடைய பார்வையில் வஹி வந்து நபியானது அது வேறு. அவர்கள் சொந்த ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள். தன்னுடைய குடும்பம் கோத்திரத்தில் எல்லோரையும் விட்டும் அவர்கள் அகற்றப்பட்டு அவர்கள் சொந்த ஊர் மக்கா போய் கடைசியா மதீனா தன் சொந்த ஊராகி இந்த மார்க்கம் அதனுடைய மெயினான இடம் மக்கமா நகரம். அதை அவர்கள் எப்போது பிடிக்கிறார்களோ அதுதான் அவர்களுக்குரிய மிக பெரும் சந்தோஷமான நாள், வெற்றிக்குரிய நாளாக இருந்தது. அவ்வளோ பெரிய வெற்றி. அந்த வெற்றி உங்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த வெற்றியில பின்னணி என்ன? ரசூலுல்லாஹ் மக்காவுக்குள்ள நுழைகிற போது ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள். யாரெல்லாம் அப்ப மக்காவுடைய தலைவராக இருக்கார் அபூ சுஃபியான். அபூ சுஃபியான் மகள் ரசூலுல்லாஹ் மக்காவில் பிரச்சாரம் செய்கிற போது இஸ்லாத்துக்கு வந்துட்டார். மகள் இவர் இஸ்லாத்துக்கு வரல. அந்த மகள் அபிசீனியாவுக்கு அனுப்பப்பட்டார்கள் ஹிஜ்ரத் செஞ்சு ஆப்பிரிக்க நாட்டுக்கு. மக்காவில் இஸ்லாத்தோடு இருந்தால் விடமாட்டார்கள், தலைவரமானாலும் சாவ வச்சு போட்டுவார்கள். போனார்கள். இஸ்லாத்தை பாதுகாக்கணுமா, ஊரை இழந்து தான் பாதுகாக்கணுமா, போனார்கள். சரி, இப்படியெல்லாம் போயிட்டாங்க. மக்கா வெற்றியில ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள், யாரெல்லாம் அபூ சுஃபியான் வீட்டில் போய் சரணடைகிறீர்களோ அவர் இன்னும் இஸ்லாத்துக்கு வரல, அவரை உள்வாங்குற முகமாக ஒரு அறிவிப்பு செய்தார்கள். அபூ சுஃபியான் வீட்டில் யாரெல்லாம் போய் சரணடைகிறீர்களோ அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு. என்ன மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க என்ன, முகமது நபி மக்காவுக்குள் வந்தால் இன்னைக்கு நிறைய பேரை தலை உருள போகுது ஏத்தாக்கள் அவங்க பயத்தில் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது செய்யலை, அமைதியாக போனார்கள். இந்த சினிமா படம் எடுத்திருக்கார்கள் நபீர வரலாறை வச்சு படம். அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகும்போது மேளத்தோடு தாளத்தோடு போனார்கள் என்ற மாதிரியெல்லாம் படத்தில் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் இஸ்லாம் அது பிழையானது. நபிகளாறு மேளந்தாளம் போட்டுக்கு அங்கே போகலை. இந்த படங்களை வார கதைகளெல்லாம் நாம் நம்பப்படாது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார்கள். இந்த மாதிரி அறிவிப்பு செஞ்சோடனே அன்று அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வாரார். அவரை எதிர்த்தவரெல்லாம் வந்துட்டார்கள். அப்ப மக்கமா நகரம் ரசூலுல்லாஹ்வுடைய கைக்குள் வந்து விட்டது. காபத் எந்த காபத்துல்லாவில் தொழுததற்காக குடலை அள்ளி போட்டு நபிகளாரை சித்திரவதை செய்து அல்ல நபிகளாருடைய கழுத்தை நெருக்கி துணிகளால் நெருக்கி சாக வைக்க முயற்சி செஞ்சார்களோ, இப்ப அந்த காபத்துல்லாவின் மேல பிலாலை ஏற்றுறார்கள். யார் அந்த பிலால்? அவர் ஒரு அடிமை. அடிமை எங்க ஏறான்? காலின் கீழ் மிதிக்கப்பட்ட அடிமையை இஸ்லாத்திலே அடிமை அல்லது சுதந்திரமானவன் என்று இவர் தாழ்ந்தவர் அவர் உயர்ந்தவர் என்ற வேறுபாடு இல்லாமல் ஈமான் கொண்டவனுக்குத்தான் சிறப்பு என்ற அடிப்படையில் வெள்ளையன் கருப்பன் என்ற வேறுபாடு இல்லாமல் பிலாலை காபத்துல்லாவின் மேலே ரசூலுல்லாஹ் நிப்பாட்டி பாங்கு சொல்ல சொல்லுகிறார்கள். காபத்துல்லாவுக்குள் நுழைகிறார்கள், அதற்குள் தொழுகிறார்கள். அந்த பொட்டி இருக்குதானே, நாம தவாப் செய்கிற பொட்டி, அதுக்கு ஒரு கதவு இருக்கு, அதுக்குள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ரக்காத் தொழுதார்கள். அப்ப இந்த மாதிரி வெற்றி பெற்ற அந்த வெற்றி இதெல்லாம் உனக்கு கிடைத்து விட்டால் நீ என்ன செய்யணும்? அல்லாஹ் சொன்னான், வெடிச்சுட சொன்னானா? ஆ பிரதேச சபையில் ஒருத்தர் மெம்பர் ஆயிட்டார், என்ன நடக்கும்? ஆ ஊரெல்லாம் படபடன்று வெடில். பேர் என்ன? அப்துல்லா அப்துல் ரஹ்மான். இது யார கலாச்சாரம்? அல்லாஹ் சொன்னதா ரசூலுல்லாஹ் சொன்னதா? ஆ ஒரு சின்ன கதிரை. அதே மாநகர சபை, இந்த இது மாகாண சபையில் ஒரு பெரிய ஆள் ஆயிட்டா அதுக்கு கொஞ்சம் கூட வடிவு. பார்லிமெண்டில் ஒரு அதிபர் ஆயிட்டா Akkaraipattu ரவுண்ட் போட்டு ரவுண்டை போட்டு பத்து லட்சம் ரூபாய் இருபது லட்சத்துக்கு வெடிச்சுடுறாங்க. ஆ என்னத்துக்கு சொல்றாங்க? யாரு பேர் என்ன? முஸ்லிம் பெயர். யார் காட்டியது? விடில் கலாச்சாரம். இன்னும் சிலர் ஒரு சந்தோஷமா எவனையா வெற்றி பெற்றால் உடனே கேக்கு தட்டை வாங்குறது அல்ல தொபியை கொஞ்சம் வாங்குறது நாங்கள் கொடுத்து தருது, கேக்கு கொடுக்கறது அல்லது என்னத்தையா கொடுக்கறது, என்னையா சந்தோஷம் கொடுத்து நான் இப்படி வெற்றி பெற்றுட்டேன் வெற்றி பெற்றுட்டேன் வெற்றி, இது நம்ம நடைமுறையில் காண்றது. என்னையெல்லாம் செய்வார்கள். அல்லாஹு தாலா எங்களை தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் உச்சமான வெற்றி. நாட்டின் ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதி ஆகிறார். அதற்கு என்ன செய்ய சொன்னார்? முதல் அல்லாஹ்வை புகழு. முதலாவது அல்லாஹ்க்கு நன்றி செய். முஸ்லிமில் புகாரில வார ஹதீசி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூரத்து இறங்கியதுக்கு பின்னால, மக்கமா நகரம் கைப்பற்றப்பட்டது பின்னால, அவர்கள் மௌத்தாகும் வரையில் என்ன செய்வாங்களாம்? அதுக்கு பிறகு ருக்குவில சுஜூதில என்ன துஆ ஓதுவார்கள்? சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. ருக்குல சுஜூதுல ஒரு துஆ அல்லது சுப்ஹான் ரப்பில் அலீம் சுப்ஹான் ரப்பில் ஆலான்னு ஓதுவோம் உண்டு. இது இதை எப்ப ரசூலுல்லாஹ் ஓதுனாங்க? இந்த சூரத் இறங்கியதுக்கு பிறகு அல்லாஹ் மிக பெரும் வெற்றியை தந்து விட்டான். அப்ப தொழுகையில மட்டுமா? தொழுகையில மட்டுமல்ல, அதிகமான நேரங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வெற்றி கிடைத்ததற்கு பின்னால அன்றைக்கு மட்டும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சுக்கு நிப்பாட்டாம சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.
அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ மிக கஷ்டப்பட்டு ஒன்று அடைவோம், அல்லது கஷ்டப்படாம எதிர்பார்க்காம ஒரு பெரிய ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷமான நிகழ்வு நமக்கு நடக்கும். இப்படி ஒன்று நடந்துதா அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, அதை தந்தவன் அல்லாஹ். மிக பெரும் யுத்த களத்திலெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் தான் உதவி செய்தான், வேற உங்களோட கெட்டித்தனத்தால் அல்ல. உங்களோட கெட்டித்தனத்தால் நீங்கள் வெல்லவில்லை. நீங்க ரொம்ப குறைந்தவர்களாக பலவீனப்பட்டவர்களாக இருந்த போது அல்லாஹ் தான் உங்களுக்கு இந்த வெற்றியை தந்தான் என்று சொல்லி அதை நீங்கள் முதல் மனதில் பதிய வைக்கும் என்று நபிகளாருக்கு சொன்னான் என்றால், நமக்குள்ள கொஞ்சம் ஏதாவது கிடைச்சால் நம்முடைய திறமை. ம் நாம வெள்ளாமை செஞ்சா நம்ம ஆறு போன முறை நட்டப்பட்டு வெள்ளாமைக்காரன் செஞ்ச, இந்த முறை வெள்ளாமை கால் வைக்காம அவர் செஞ்ச, அவர் செஞ்சார் என்ன வாய்ப்பு நல்லா விளைஞ்சிட்டு. அப்ப வெள்ளா ஏதோ இவர் தான் முளைப்பிக்க செஞ்சவர் மாதிரி இவரை முளைப்பிக்க செய்கிற ஒரு மனுஷன் தான் எந்த முயற்சி செய்தாலும் அதுக்கு பின்னால் தன் முயற்சியின் பின்னால் கிடைக்கிறது என்பது அல்லாஹ்வுடைய நாட்டத்தோடு உள்ளது. அதுக்காகத்தான் நாம் அடிக்கடி சொல்ல துவா தொழுகைக்கு பின்னாலும் ஓதுற வார்த்தையில் வருகிறது பாருங்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஒரு நல்லது நடக்கிறண்டாலும் அல்லாஹ்வுடைய அருளாலாம் பெறும். எனவே நம்முடைய வாழ்க்கையில என்ன சந்தோஷம் வந்தாலும், உலகத்துக்கு ஜனாதிபதி ஆனாலும் சரிதான், எவ்வளவு பெரிய வெற்றி வந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த செல்வான். அதுதான் ஒரு மூமினுடைய பண்பாடு. அவர் பள்ளியில போய் தொழலாம், அல்லது ஊட்ட தொழலாம், இல்ல சஜிதா சுக்குரண்டு உடனே அல்லாஹ்வுக்கு சுஜூதுல உழலாம். அதை விட்டுட்டு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறதை விட்டுட்டு அல்லாஹ்வை மறந்து போட்டு நம்மட கட்டித்தரத்தால கிடைச்சிதண்டு வரக்கூடாதல்லவா? இடைக்கடை சைத்தான் பெறுவான், சைத்தான் வந்துருவான், பெருமையை தருவான். அதுக்குத்தான் அல்லாஹ் திருப்பி செல்லான், நீ அல்லாஹ்வை புகழ், வஸ்தக்ஃபிர்ஹு, அவனிடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க. நாம ஒரு வெற்றி கிடைச்சால் அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்கட்டான். பாவ மன்னிப்பு கேட்கிறப்பங்க பாவம் செஞ்சா தானே. ஆமா, நம்மளோட சைத்தான் இருக்கான், உள்ளத்துல கெட்ட எண்ணத்தை போடுவான், பெருமையை போட்டுவான்.
என்ற கெட்டித்தனத்தால் நடந்திரும், அது சிறுக்கா பைத்திரும், நன்மை இல்லா பைத்திரும். அதனால பாவ மன்னிப்பு கேட்க சொல்றார். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சூரத்து நமக்கு செல்லக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை, நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற அனைத்து நல்ல எதிர்பார்ப்புகள் எல்லாம் நமக்கு வாய்ப்பா வாரது. கடை வச்சு அதுல பெரிய வருமானம் வந்தாலும் சரிதான், படிச்சு ஒரு பெரிய ஆளானாலும் சரிதான், அல்லது நாங்கள் பெரிய பெரிய முயற்சி செஞ்சு நாங்கள் பார்லிமெண்டில் ஒரு மெம்பர் ஆனாலும் சரிதான், இதெல்லாம் உன் ரப்பால கிடைச்சது என்கிற ஒரு விஷயம். அப்படி உனக்கு ஒரு சிறப்பு கிடைச்சால் அதை நம்பணும். உன்னை கெட்டத்தனத்தால இல்லை என்கிற ஒரு விடயத்தை நீ உணரணும். உணர்ந்து அதுக்கு நீ அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தலாம். எப்படி? உண்டு அவன் செல்லவல தஸ்பீ செய்கிறது அவனை போல வேற என்ன செய்யலாம்? ஒரு இபாதத்தை செய்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாத்தினதுக்கு ஃபிரௌன்ல இருந்து என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் அவர் நோன்பு பிடிச்சார். அந்த மூசா எனது சகோதரன் நோன்பு பிடிச்சார் காப்பாத்தினது. அதை விட்டுட்டு பிற சமுதாயத்தினர் அல்லாவை நம்பாதவர்கள் வெடிச்சுட்டு கொண்டாடுகின்ற பிரகாரம் நாங்கள் வெடிச்சுட்டு கொண்டாடுவது, அதற்காக காசு கொடுப்பது, அந்த அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக ஊர்வலம் போவது, அந்த ஊர்வலத்திலே நாங்கள் ஹயர் போறது உட்பட எல்லாம் மார்க்கத்துக்கு முரணான காரியம். அந்த நாளை ஒரு என்னது ஒரு மிக சிறந்த ஒரு நாள் என்று நாங்கள் இப்ப எத்தனை நாளை உருவாக்காங்கனே, அந்த தினம் இந்த தினம் இந்த தினம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட தினத்தை அப்படின்னு என்ன செஞ்சிருக்கணும்? அதையும் ஒரு பெருநாள் எடுத்துக்கணுமா இல்லையா? ஆ இப்போ கல்யாணம் முடித்த நாள், புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்று சேர்ந்த நாளும் ரொம்ப சந்தோஷமா வாழ்கிற நாளாம் என்று போட்டு அந்த நாளை வச்சு வெட்டிங் டே என்று எடுக்காங்க. இப்படி ஒவ்வொரு டே எடுக்காங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் நினைஞ்சிருக்கணும். ஏதாவது ஒரு டே எடுத்துக்கணுமா இல்லையா? எடுத்தாங்களா? எவ்வளோ பெரிய சந்தோஷமான நிகழ்வு அது. ஆ எடுக்கல. ஏன் எடுக்கல? அதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. இந்த நாளெல்லாம் குறிப்பிட்டு அதற்கண்டு எடுக்கிறல்ல. ஏனென்றால் அது அல்லாஹு தாலா அதை எங்களுக்கு மார்க்கமாக்கல. இபாதத்து செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கட்கிழமை நாளையில் நோன்பு பிடிக்காங்க. என்னென்று கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க? அந்த நாளை நான் பிறந்த, அந்த நாளையில் நான் நபியாக அனுப்பப்பட்டேன்.
என்ன செய்யறாங்க? வணக்கம் செய்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறார்கள். கொண்டாட்டம் எடுக்கல, வருஷா வருஷம் கொண்டாட்டம் எடுக்கல. இன்றைக்கு நம்முடைய தலைவர் மரணித்து விட்டார் என்று அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் மரணித்தால் துக்க தினம், வருஷா வருஷம் துக்க தினம் எடுக்காங்களே, கூடுமா? ஹராம். எந்த ஒரு மனிதனுடைய மரணத்திற்காகவும் எந்த ஒரு மனிதனுடைய மரணத்திற்காகவும் மூணு நாளைக்கு மேல் துக்கம் அனுஷ்டிப்பது கூடாது. இது ஹதீஸ். எந்த ஒரு அல்லாஹ்வையும் ஆகிரத்தை நம்பிய பெண்ணுக்கு அனுமதியாகாது. ஆம்பளைக்கு தான் பெண்ணுக்கு தான். கணவன் மௌத்தானால் நாலு மாதம் பத்து நாள் துக்கம் அனுஷ்டிக்கணும். இதா புருஷனுக்கு இதாகிய தவிர நாம் என்ன செய்கிறோம்? அவர் மௌத்தான நாள் என்று வருஷா வருஷம் அதை ஒரு அரசியலாக்கி துக்கம் அவருக்கா பிரார்த்திக்கிற நாளாக்கி கொண்டார். அப்படி என்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வோம்? ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு முதலாவது உஹது யுத்தத்தில் மௌத்தான மிக பெரும் போராளி சஹாபி, அவருக்கு ஒரு என்ன செஞ்சிருக்கணும்? ஆ கொண்டாடி இருக்கணும். சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு கொல்லப்பட்ட தினம், அந்த உமர் ரலியல்லாஹு கொல்லப்பட்டார்கள். சோனவாதி என்று சொல்லப்பட்ட தினத்தை வைத்து பின்னால் வந்த சஹாபாக்கள் தாபியன்கள் உமர் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்டவர், ஆட்சியின் தலைவர், அவருக்கென்று வருஷா வருஷம் கத்தம் கொடுத்து வந்திருக்கணும். உஸ்மான் ரலியல்லாஹு ஷஹீத் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவருடைய ரெண்டு பிள்ளைகளை ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடித்து கொடுத்தார்கள். ரெண்டு பேரும் மரணித்து விட்டார்கள். மூணாவது இருந்தால் அவருக்கே முடித்து கொடுப்பேன் என்றார்கள். அந்த உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்டதற்கு பின்னால் அந்த தினத்தை நினைத்து வருஷா வருஷம் கொண்டாடிக்கொண்டு இந்த அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு இவர்களை விட நீங்கள் எவரை தலைவர் என்று வைத்திருக்கிறீர்களோ அந்த தலைவர் சிறந்தவரா? யார் காட்டின முறை இது? அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாராவது மரணித்த நாளையில கத்தம் போதுறாங்களா? போறாங்களா? நபி நபிக்கு பிறகுதான் எல்லாரும். ஆ எவ்வளவு பெரிய தலைவர்! இந்த வானம் பூமி அனைத்திலையும் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புக்கும் தலைவர். அவர் மரணித்த நாளை கத்தம் போறாங்களா? அவர் மௌத்தான தினத்தை பிறந்த தினம் என்று என்ன செய்கிறாங்க? ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டில் மௌத்தான அந்த தினத்தில் பிறந்த தினம் கொண்டாடுகிறார். தலைப்பு. எனவே அன்பிற்குரிய சகோதரி, எங்களுடைய சமுதாயம் சரியாக வழிநடத்தப்படவில்லை. இதில் கவலையான விஷயம் என்ன? இந்த கொண்டாட்டங்களில் எங்கள் ஹஸ்ரத்துமாரும் சேர்ந்துக்குவார்கள், ஊரில் மிம்பரில் ஓதுராக்களும் சேர்ந்துக்குவார்கள். என்னையாம் தலைவர் கூப்பிட்டார், ஒரு கட்சியின் தலைவர் இல்லாட்டி ஊர் தலைவர் கூப்பிட்டார் என்று அவரும் போறது. இப்படி அல்ல.
எல்லா புகழும் அவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் எப்பயும் அவனுக்கு. நீ எவ்வளவு பெரிய உச்சத்தை அடைந்தாலும் அல்லாஹ்வை புகழ்வாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே நுழைந்து அந்த மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் நுழைந்ததும் கௌபாவுக்குள் நுழைந்து ரெண்டு ரக்காத்து தொழுதார்கள். இப்ப அரசியல்வாதிகள் ஆ உடனே போய் சுஜூதில் வந்து தொழுகிறாங்களா? கேக்கு வெற்றத்திலேருந்து அது வெற்றத்திலேருந்து அதுக்கு அங்கால ஆ எங்களோட சபைக்கு வேற முஸ்லீம் அல்லார் வாராங்கன்னு அதுக்கு ஒரு பாட்டி என்ற பேரை நல்ல ரிங்ஸ் போத்தல வாங்கி கொடுத்து பாட்டியா ஹெப்பியா, பேர் என்ன? முஸ்லீம் பேரா, இஸ்லாம் கட்சியா? அன்பிற்குரிய சகோதரே, இது இஸ்லாம் காட்டின வரம்புக்கு அப்பாற்பட அல்லாவை மறந்தவர்கள் செய்கின்ற காரியம். இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்கிறதை இந்த சூரத்து, இந்த சூரத்து நஸ்ர் என்கிற சூரத்து மிக அழகான முறையில் எல்லா முஸ்லிம்களுக்கும், ஆம்பளைக்கும் தான் பொம்பளைக்கும் தான், எந்த நிலையிலே மிக உச்சமான நிலை மக்கவா நகர் வெற்றி, அந்த நிலையிலே ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள் தொழுகை மூலமாக. எனவே நாங்கள் அந்த அல்லாஹ்வுக்கு தொடர்ந்து நன்றி செலுத்துவோம். நாங்கள் வாழ்க்கையில் அடையக்கூடிய அனைத்துக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அவ்வளவுதானே. நமக்கு நினையாப்புறத்தால் ஒரு சின்ன ஒரு தொழில் செஞ்சோம், ஒரு பத்து லட்சம் ரூபாய் காசு கிடைச்சிட்டு, அப்படியா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து. நாலு ஏழைக்கு கொடு, அது ஒரு இபாதத். நாலு ஏழைக்கு கொடுக்கறதுக்காக தர்மம், நன்றி செலுத்துறது. ஆ அதுக்காக போட்டு போட்டு காட்சிப்படுத்தி நிருபர்களை கூப்பிட்டு கொடுத்து அதன் மூலமாக என்ன தனக்கு ஒரு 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 சிறப்பை மக்களிடம் இருந்து எதிர்பார்த்து தான் பாப்புலராக பெரிய பிரபலமாகணும் என்று எதிர்பார்த்து செய்யக்கூடாது. மாறாக அழகாக ஏழைகளுக்கு அல்லாஹ்க்காக கொடுக்கிறது, யாருக்கும் தெரியாமல் கொடுக்கலாம். எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி என்பது அவனை வணங்குவதன் மூலமே தவிர அவனை தஸ்பீஹ் செய்வதன் மூலம், அடுத்ததாக எங்களுக்கு பெருமையே வந்துவிடக்கூடாது என்பதற்காக இஸ்திக்பார் செய்து அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின் தொழுகையில் அதிகமாக ஓதியது எது? சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக்கல்லாஹும்ம மக்ஃபிர்லி. ருக்கூலை மோதினார்கள், சுஜூதிலே மோதினார்கள். நாமும் அதை ஓதுவோம். அது மாதிரி எங்கள் அன்றாட வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். வாஹிரு தாவானா.